அடுத்த ஆண்டு வரப்போகும் சட்டமன்ற தேர்தலுக்கான வியூகங்களுக்கு இப்போதே ஒவ்வொரு கட்சியும் தயாராகி வருகின்றன. புது புது சவால்களும் பிரச்சனைகளும் அவர்களுக்கு வரிசை கட்டுகின்றன. தமிழக அரசியல் கட்சிகள் ஒவ்வொன்றும் எதிர்கொள்ளும் சவால்கள் என்னென்ன, அதை சமாளிக்க எப்படிப்பட்ட வியூகங்களை அமைத்திருக்கிறார்கள் என்ற மில்லியன் டாலர் கேள்விதான் அனைத்து கட்சி நிர்வாகிகள் மத்தியில் எழுந்துள்ளது. திமுகவை பொறுத்தவரையில் கூட்டணி கட்சிகளை எப்படி அரவணைத்து செல்வது, அரசின் மீது மக்கள் கொண்ட அதிருப்தியை எப்படி சமாளிப்பது என ஆலோசனைகளில் ஈடுபட்டுள்ளது திமுக. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் திமுகவிற்கு பெரும் சவாலாக இருக்கும் என்பதால் பல திமுக அமைச்சர்கள் பாஜக பக்கம் தாவ தயாராகி வருகிறார்கள். டெல்லியில் முகாமிட்டு பல்வேறு காய்களை நகர்த்தி வருகிறார்களாம். அது மட்டுமல்லாமல் இந்த தகவல் ஸ்டாலின் தலையில் இடியை இறக்கி உள்ளது. மேலும் கனிமொழியும் திமுக அமைச்சர்களை வைத்து கணக்கு போட்டு வேலை செய்து வருகிறாராம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக தோல்வி அடைந்தால் திமுக மொத்தமாக கனிமொழி கைக்கு வர வாய்ப்புள்ளதாக ஆலோசனைகளை வழங்கி வருகிறார்களாம். அது மட்டுமல்லாமல் உதயநிதி கனிமொழி அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து கூட சொல்லவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. கனிமொழியால் தமிழக அரசியலில் திடீர் திருப்பங்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம் உள்ளதாக டெல்லி தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் கூட்டணி கட்சிகளின் தயவில்தான் வெற்றிக்கனியை தொடர்ந்து சுவைத்துக் கொண்டிருக்கிறது அறிவாலயம். ஆனால் ஒரு துளி கூட அந்த சுவையை கூட்டணி கட்சிகளுக்கு காட்டியதில்லை. கூட்டணி கட்சிகளின் சிபாரிசுகள், கோரிக்கைகள் பலவும் நியாயமாக இருக்கும் தருணங்களில் கூட ஏற்கப்படவில்லை. இனியும் ஏமாந்துவிடக்கூடாது என எல்லோருமே உஷாராகிவிட்டனர். கூட்டணி இல்லாமல் திமுகவால் அரியணை ஏற முடியாது என்பதை புரிந்தே வைத்திருக்கிறார் ஸ்டாலின். ஒருபுறம் கச்சிதமாக காய் நகர்த்தினாலும் திமுக அரசின் மீது மக்கள் கொண்ட கோபத்தை எப்படி குறைப்பது, வாக்குகளாக மாற்றுவது என குழம்பி போய் உள்ளார்களாம். தற்போது எதிர்க்கட்சிகளை பேட்டி கொடுத்தே சமாளிக்கலாம், ஆனால் தேர்தல் நேரத்தில் என்ன செய்வது என தலையை பீத்து கொண்டிருக்கிறதாம் அறிவாலயம். அதிமுக தரப்பில் இரட்டை இலை சின்னம் உருவாகி இருக்கும் சிக்கல் ஒரு பக்கம் இருக்க, கூட்டணி விவகாரங்களும் Edapadi க்கு சிக்கலை உண்டாக்கி உள்ளது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது வலுவான கூட்டணியை அமைத்து தருகிறேன் என கட்சிக்காரர்களிடம் உறுதியளித்த அதிமுக பொதுச் செயலாளர் Edapadi பழனிசாமி திமுகவுக்கு நிகராக கூட்டணியை கட்டமைக்கவில்லை. அதன் விளைவு போட்டியிட்ட அத்தனை தொகுதிகளிலும் தோல்வியை சந்தித்தது. அதிமுக ஏழு தொகுதிகளில் டெபாசிட்டையும் பறிகொடுத்தது. இந்த ஆண்டு இறுதிக்குள் வலுவான கூட்டணியை கட்டியமைக்கும் நெருக்கடியில் சிக்கியிருக்கிறார் Edapadi. பாஜக பக்கம் வரும் ஆகஸ்ட் மாதத்திற்கு முன்பே கூட்டணியை இறுதி செய்து கொண்டு தேர்தல் வேலையை தொடங்க தயாராகிறது பாஜக. சமூக ரீதியாக பெரிய வியூகம் அமைக்கிறார்கள். மறவருக்கு ஓ பி எஸ், கள்ளருக்கு டிடிவி தினகரன், முத்தரையருக்கு கே கே செல்வகுமார், முதலியாருக்கு ஏ சி சண்முகம், தேவேந்திர குல வேளாளருக்கு ஜான் பாண்டியன் என சமூகத்திற்கு ஒருவராக தலைவர்களை களமிறக்க இருக்கிறார்கள். இந்த கூட்டணிக்குள் பாமக, தேமுதிக, அதிமுகவை கொண்டு வரவும் ஆலோசிக்கப்பட்டுள்ளது.
நாடார் வாக்குகளை அணிதிரட்ட தமிழிசைக்கு மத்திய அமைச்சரவையில் இடம் அளிக்கப்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்கிறார்கள். எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாஜகவுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் உள்ளது என அரசியல் ஆலோசகர்கள் தெரிவிக்கின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.